எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரியான ஒரு ஸ்டோரிஸ் அந்த மாதிரிலாம் பார்க்க போகிறது இல்லைங்க. விநாயகர் சதுர்த்தின்றனால சரி விநாயகர் சம்பந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ போடணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் விநாயகர் வந்து நீங்கள் வீட்டில் ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்க, சிலைகளாகவும் நீங்கள் வந்து கோயிலில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அவருடைய தோற்றமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து ஒரு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். யானையினுடைய தலை இருக்கும், துந்திகை இருக்கும், ஒரு கையில் சங்கு வச்சிருப்பாரு, ஒரு கையில் வந்து ஒரு கயிறு வச்சிருப்பாரு, கீழே பார்த்தோன்னா ஒரு எலி இருக்கும், அந்த எலி மேலே தான் வந்து உட்காந்துருப்பாரு. பல்லு ரெண்டு பல்லு இருக்கும், ஒரு சைடு வந்து உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி நிறையா அவருடைய உருவத்தில் வந்து நிறையா வித்தியாசங்கள்லாம் இருக்கும். ஸோ இது ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு டெஃபினேஷன் இருக்குது. இது ஒவ்வொன்றுக்குமே வந்து இதுதான் விளக்கம் அப்படின்ற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த ஒரு டவுட் வந்துச்சுல்ல, எப்படி இவருக்கு தலையில அப்படி இருக்குது, இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. இதே மாதிரியான ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கைலாசத்தில் வந்து தேவர்களுக்குமே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த டவுட்டை தீர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சிவபெருமான் பார்வதி இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட போய் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏன் வந்து இவருடைய உடல் வாகு எல்லாமே வந்து விசித்திரமா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு இன்னொரு ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பாங்க. இவருக்கு வந்து பார்வதி தேவி குளிக்க போயிருந்தாங்க, அப்போதைக்கு வந்து vinayagar வந்து விடலை, அதனால வந்து சிவன் வந்து தலையை துண்டிச்சிட்டாரு, யானை தலையை வச்சாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புராணத்திலையுமே அதிகாரப்பூர்வமாக கிடையவே கிடையாது. அவர் இருக்கும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது, அதை உருவெடுக்கும் போதே வந்து அந்த யானை தலையோட இருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய புராணங்கள்ல வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த தேவர்களும் போய் அதே மாதிரி கேட்குறாங்க. இந்த ஒரு தேவர் வந்து கேட்குறாரு, ஏன் அவருடைய ரெண்டு கொம்பு இருக்கு, ஒரு கொம்பு மட்டும் உடஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதற்கு ஆன்மீக ரீதியாக வந்து அந்த பார்வதி தேவி அவர்கள் வந்து ஒரு ரீசன் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இந்த கொம்பு வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வியாச பாரதர் வந்து வியாசர் வந்து மகாபாரதம் எழுதும்போது விநாயகர்கிட்ட வந்து தான் வந்து பாரதம் சொல்றாரு. அதை கேட்டு கேட்டு வந்து தான் விநாயகர் வந்து அந்த இதுல வந்து எழுதிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து அப்போதைக்கு வந்து எழுதுகோள் இல்லை. ஸோ அந்த சமயம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தன்னுடைய அந்த வலது பக்கம் இருக்க கொம்பை உடைச்சு அதுக்கப்புறம் தான் வந்து மகாபாரதத்தையே வந்து அதுல வந்து எழுதினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புராணங்கள் வந்து சொல்லப்படுது நம்மளுக்கு. ஸோ இதன் மூலமா அவர் இந்த உலகத்துக்கு சொல்ல வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, எதையாவது ஒன்றை இழந்தாவது ஒன்றை நீ வந்து உருவாக்கணும், அதுக்காக அந்த தத்துவம் தான் வந்து அந்த கொம்பின் மூலியமா வந்து சொல்லப்படுது. ஏன்னா அவருடைய தந்தத்தை உடைச்சு தான் வந்து மகாபாரதமே வந்து எழுதியிருக்காரு. தந்தமே உடையப்பட்டாலும் இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ச மகாபாரதம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புராணம் வந்து கிடைச்சிருக்குல்ல. ஸோ அந்த மீன் பண்ற மாதிரி தான் சொல்றாரு, நீ எதையாவது உன்னை இழந்தா கூட இன்னொன்று உருவாக்கணும் அப்படின்ற ஒரு த தத்துவத்தை வந்து உணர்த்துறதுக்காக தான் வந்து இந்த கொம்பு உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி தேவி அவர்கள் வந்து சொல்றாங்க. இதில் இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இருக்கிற அந்த கொம்பு தான் வந்து உடஞ்சிருக்கும். நிறைய சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து உடஞ்சிருக்கும். ஸோ அந்த சிலைகள்லாம் வந்துச்சுன்னா ஒரு தவறான ஒரு உருவ அமைப்பு தான். ஸோ எப்பயுமே வந்து விநாயகருடைய வலது பக்கம் தான் வந்து அந்த கொம்பு வந்து உடஞ்சிருக்கும். இன்னொரு தேவர் வந்து கேட்கிறாரு, அவருக்கு ஏன் அவருடைய தலை வந்து அவ்வளோ பெருசாக இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஸோ அப்போ வந்து பார்வதி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலே வந்து மிகப்பெரியது என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து பார்வதி அம்மா சொல்றாங்க, இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு ஞானம் தான். ஸோ அவருடைய அறிவு ஞானம் வந்து மிகப்பெரியது. யாருக்கெல்லாம் வந்து அறிவு ஞானம்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவரை வழிபடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய தலையை வந்து நான் படைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் வந்து சொல்றாங்க. அடுத்ததான் இன்னொரு தேவர் கேட்கிறாரு, ஏன் இவருக்கு வந்து பெரிய காது வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கும் பார்வதி அம்மா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதாவது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ஒரு இனிஷியேட் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவரை விநாயகரை நினச்சி தான் வந்து எல்லாத்துடைய ஆரம்பமும் வந்து இருக்கும். ஸோ ஒட்டு மொத்த மக்கள் மொத்த அந்த பிரபஞ்சமே வந்து எதை ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் நம்ம விநாயகரை முதன்மையாக வச்சு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அவங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையுமே வந்து அவருடைய காதில் விழுகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் காதை வந்து இவ்வளோ பெருசாக வந்து நான் படைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அவருடைய காது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். அது எதற்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னா, அது நல்லதை மட்டும்தான் வந்து காதில் வந்து வாங்கிக்கும். நீ வந்து ஏதாவது ஒரு தீய விஷயத்துக்கு வந்து அவர்கிட்ட கேட்குற வேண்டுற அப்படின்னா அதை வந்து அப்படியே புறந்தள்ளிடும், புறக்கணிச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. மூணாவதாக வந்து ஒரு தேவர் வந்து இவ இவருடைய வயிறு வந்து ஏன் இவ்வளோ குண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து ஒரு சாப்பாட்டு பிரியர் அப்படின்ற மாதிரி தான் வந்து புராணத்தில் வந்து கா காட்டப்பட்டிருக்கும். அவர் வந்து கொழுக்கட்டை சாப்பிட்டாரு இது அப்படின்ற மாதிரி தான் வந்து காட்டப்பட்டிருக்கும். ஸோ அதற்கு வந்து பார்வதி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மொத்த பிரபஞ்சமுமே அவருக்குள்ள வந்து அடக்கமாக இருக்கு. ஸோ அதனால தான் வந்து அவருடைய வயிறு வந்து அவ்வளோ பெருசாக வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ரீசன் சொல்றாங்க. ஸோ இதன் மூலியமா நம்மளுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா, உலகம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் உன்னுடைய உடம்புக்குள்ள வந்து உன்னுடைய மொத்த பிரபஞ்சத்தையே வந்து நீ வந்து அடக்கணும். உன்னை வந்து வெளியில இருக்கவங்க வந்து எதை அடக்கிடக்கூடாது, மொத்த வெளி உலகத்தை நீ ஒரு ஆளாக வந்து அடக்கி காட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவருடைய வயிறு வந்து பெருசாக படைக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் வந்து சொல்றாங்க. இன்னொருத்தர் கேட்குறாரு, அவருடைய தும்பிக்கை ஏன் வளைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பார்வதி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய தும்பிக்கை வலது பக்கமாக வளைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஆன்மீக சக்தியை குறிக்குது, இடது பக்கமாக வளைஞ்சிருந்துச்சு அப்படின்னா உளவியலுடைய பலத்தை வந்து குறிக்குது. இது ரெண்டும் என்னைக்கு சமமாக இருக்கோ அப்போ தான் உங்களுடைய வாழ்வியலும் வந்து சமமாக இருக்கும். ஸோ அதை உணர்த்துறதுக்காக தான் வந்து நான் வந்து அவரை அப்படி படைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இன்னொரு பதிலையும் சொல்கிறாங்க. சரி, ஏன் இவர் வந்து எலியை வந்து வாகனமாக வச்சிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவர் எவ்வளோ பெரிய உடலை வச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்தி படைச்சிருந்தாலும் அவருடைய வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதான ஒரு எலியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் அடக்கமாக வந்து வாழணும், அடக்கமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த எலியை வந்து வாகனமாக வந்து நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த எலி வந்து எப்படி வாகனம் ஆச்சு அப்படின்றதுக்கு பின்னாடி அது தனியாக வந்து ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஒரு ஒரு அசுரன் மாதிரி இருப்பாங்க. அவரை வந்து இவர் ரொம்ப வந்து ஆடிட்டு இருப்பாப்புல. ஸோ நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து போட்டு தள்ளிட்டு உன்னை வந்து இனிமேல் நான் வந்து எலியா வந்து மாற்றிக்கிறேன் அப்படின்னு மாற்றி வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து அவர் வந்து சொல்றாரு, நம்ம வந்து எவ்வளோ தான் ஆட்டம் போட்டாலும் எவ்வளோ அறிவு இருந்தாலும் எவ்வளோ திறமை இருந்தாலும் அடக்கமாக தான் இருக்கணும் ஒரு மனிதன் அப்படின்றத உணர்த்தும் வகையில தான் வந்து எலியை வந்து வாகனமாக வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆன்சர் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி அவருடைய கையில ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கயிறு ஒன்று வச்சிருப்பாரு. அந்த கயிறு எதுக்கு வச்சிருக்காரு அப்படின்னா, உங்களுடைய மனம் வந்து தவறான திசையில வந்து போகும்போது நீ இதன் மூலமா வந்து இழுத்து உன்னை வந்து நீ சமநிலைப்படுத்திக்கிறணும் அப்படின்றத உணர்த்தும் விதமாகத்தான் வந்து ஒரு கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறு அப்படின்ற விஷயத்த வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு கையில வந்து பார்த்தீங்கன்னா அங்குசம் வச்சிருப்பாரு. அது எதுக்குன்னா தவறான வழியில போறதை அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து அங்குசம் வந்து வச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எதுக்காக வந்து கொம்பு அந்த மாதிரி இருக்குது, அந்த கொம்பு எதுக்காக வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயமும் சொல்லியாச்சு. காது ஏன் அவ்வளோ பெருசாக இருக்குது, அவருடைய தலை ஏன் பெருசாக இருக்குது, அவருடைய வயிறு ஏன் அந்த மாதிரி இருக்குது, கையில ஏன் கயிறு வச்சிருக்காரு, இந்த கையில ஏன் சங்கு வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கலாவோ எதுவுமே வந்து நிரூபிக்கப்படலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புராணம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு கதைகள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் மட்டுமே. ஆனால் நம்மளுக்கு அதன் மூலியமா வந்து இந்த தத்துவங்கள்லாம் உணர்த்துது அப்படின்றத நம்மளாம் வந்து தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே வந்து கடவுளை நம்புறவங்க கண்டிப்பாக வந்து இது வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் உணர்த்துது நம்மளும் இது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை கடவுளை நம்பாதவங்க இது உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி ஏதோ சொல்லிட்டு போயிட்டாப்பா அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்து மொத்த அந்த பிள்ளையாருடைய திருவுருவத்தினுடைய டோட்டல் விளக்கங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.